Hi hello, welcome to my video. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸாகவே நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நம்மளோட டேப்லெட்ஸ் வந்து நம்ம பிளான்ட்டுக்கு கொடுக்கணுன்ட்டு. இது வராத லேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்குமே ஃபர்டிலைசர் வைக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபர்டிலைசர் டேப்லெட் வந்து பிளான்ட்டுக்கெல்லாம் வைக்க போகிறோம். அதான் சரி வீடியோவில் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சைடில் இருந்தால் வைக்க ஆரம்பிப்பேன். என் பிளான்ட்ஸுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்காம நிறுத்திட்டு இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. இப்போ டேப்லெட்ஸ் வரும், எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நம்ம வாட்டர் லில்லிக்கும் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கார்னரில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணாலே போதும். இது வந்து நம்மளோட ஒயிட் 1000 பெட்டல் தான். இந்த மாதிரி வந்து 2 டேப்லெட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஒரு மந்த்துக்கு. இப்போ வந்து இதில் வந்து இந்த போர்ஷனில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ சென்டரில் இந்த போர்ஷனில் வந்து உள்ளே நம்ம இறக்கி வச்சு கொடுக்க போகிறோம். உள்ள மண்ணுக்குள்ளே கொஞ்சம் டீப்பாக இறக்கி வைக்கணும். கொஞ்சம் இந்த சைடாக இப்போ இங்கே வச்சுட்டு இந்த சைடாக கொஞ்சம் சைடாக சென்டர்லேயே உள்ளே இறக்கி வச்சுட்டேன். இவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இது வந்து சயாம் ரூபி, இதுலேயும் அப்படி தான் கொஞ்சம் லீவ்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதில் டூபர்ஸ் நான் எடுத்திருந்தேன் 2 டேப்லெட்ஸு. இதே மாதிரியே சென்டரில் ஒன்று இங்கே ஒன்று வச்சு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லா பிளான்ட்ஸுக்கும் இப்போ வைக்க போகிறோம். இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வச்சாலும் போதும். இது வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். நிறைய ஃப்ளவரிங்க்கு ஹெல்ப் பண்ணவும் செய்யும். அதனால தான் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம். நேற்று வந்து கொஞ்சம் வாட்டர் லில்லியோட டியூபர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இங்கே அதை வெயிலில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாமே வந்து பாட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் மலர வைக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இது வந்து நம்மளோட பிங்க் க்ளவுட் தான். பிங்க் க்ளவுடை வந்து நம்ம மலர வைக்கலாம். ஜஸ்ட் இப்படி ஒரு ஸ்டாக் கொடுத்தா போதும், அப்படியே மலர்ந்துடும். நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, கேரளாவில் தான் இப்படியெல்லாம் வரும்னு நாங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் வர முடியும் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து காமிச்சிட்டிங்க சிஸ்டர் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நம்ம ஊரில் எல்லாமே வரும். ஆக்சுவலி என்னோடய பிறந்த ஊர் கேரளா தான். பட் வந்து நான் வந்து தமிழ்நாட்டோட மருமக தான். நம்ம நாட்டில் வராத எல்லாம் போகாது. அது வந்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருந்தேன். ஏன்னா இங்கேருந்து விவசாயம் பண்ணி தான் நம்ம நாட்டுக்கு வந்து கேரளாவுக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் போகுது. நம்ம நாட்டில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் விளைவு செய்யும்போது ஏன் பூக்கள் வராது? கண்டிப்பாக வரும். அது நம்மளோட ஜஸ்ட்டு ஒரு இதுதான், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். பாருங்கள், பிங்க் க்ளவுட் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது இதோட ஃப்ளவர். இதில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். இதான் இங்கேயும் இருக்குது பட்டு. எல்லாம் வந்து கொஞ்சம் உரம் தேவைப்படுது பிளான்ட்டுக்கு.
அடுத்தது வந்து நம்மளோட ஒயிட் பியோனி தான். இது வந்து இந்த ஃப்ளவருக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஒயிட் பியோனியை நம்ம மலர வைக்கலை அப்படின்னா இந்த ஃப்ளவர் வந்து மலராத அப்படியே நின்று வந்து காஞ்சு போயிடும். அதனால ஒயிட் பியோனியை வந்து நம்ம கண்டிப்பாக மலர வச்சாதான் மலரும். ஒயிட் பியோனி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் தான் நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் ஃப்ளவர் வந்து பட்டு மெச்சூர் ஆனோடனே மலர வச்சுடுங்க. இன்னும் இதில் பட்டு இருக்குது. நம்ம க்ரீன் ஆப்பிளில் பட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு ஒரு 2 டேஸில் மலர வைக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயும் ஒரு பட்டு இருக்குது. இப்போது இதுலேயும் வந்து பட்டு வந்திருக்கு இந்த பிளான்ட்டில். இங்கே பாருங்கள், குட்டி பட்டு இருக்குது. இந்த அமெரிக்க மில்லியாவும் நம்ம வந்து மலர வைக்கலாம். நம்ம வந்து மண்ணை வந்து கொஞ்சம் கேர் பண்ணணும். முன்ன சொன்ன மாதிரி கேரளாவில் தான் செடி வரும் அப்படின்னுலாம் இல்லை. அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது. அது என்னென்னு நான் உங்கள் கூட இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளோட மண்ணில் வந்து நேச்சுரலாக உரம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, நம்மளோட மரங்கள் அந்த மாதிரியோட இலைகள் கொட்டி அந்த மண்ணில் விழுந்து அது அழுகி தான் வந்து நம்மளோட மண் வந்து ஃபெர்டைல் ஆகும். ஸோ வந்து அமெரிக்கா மேலே அழகாக இருக்குல்ல. ஸோ வந்து அந்த மாதிரி வந்து நேச்சுரலாக ஃபர்டிலைஸ் ஆகிற மண் தான் நம்மளுக்கு வந்து நல்ல க்ரோத்தான பிளான்ஸையும் கொடுக்கும், நிறைய ஃப்ளவர்ஸையும் கொடுக்கும். அகிலாவோட பட்டு. ஸோ நம்மளுக்கு மரங்கள் இல்லாத இடத்துல வந்து மண் வந்து ஒரு ரெட்டிஷான ஒரு ஷேடில் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மண் வந்து ஆல்கலைனாகவும் இருக்கும். ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட கேமிலா அன்றைக்கி நம்ம மலர வச்சுருந்தோம். இங்கே ஒரு பட்டு வந்தது, காஞ்சி போச்சு பாருங்கள். இந்த மாதிரியும் சில நேரம் நடக்கும், நிறைய பட்டு காயும். அதுக்கெல்லாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வளர்ந்துரும் திரும்பவும். இங்கே ஒரு பட்டு இருக்குது, இனிமேல் தான் மலர வைக்கணும். இந்த வெயிலும் மழையும் மாறி மாறி வரும்போது இந்த மாதிரி ஆகும். அப்போ நம்ம சொல்லி வந்தது என்ன அப்படின்னா, நம்மளோட மண் வந்து இலைகள் எல்லாம் விழுந்து அது வந்து நேச்சுரலி ஃபர்டைல் ஆகாமல் அப்படியே கடந்ததுன்னா அந்த மண்ணில் வந்து நம்மளுக்கு எதுவுமே வளராது. அதில் வந்து நம்ம எவ்வளோ தான் ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்தாலும் அது வந்து நேச்சுரல் மாதிரி வராது. ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு மரமாச்சும் வைக்கிறதுக்கு பாருங்கள். நிறைய மரங்கள் இருக்கும்போது நம்ம மண் நல்லா ஆகும். அது இல்லாமல் மரங்களோட இது மிராக்கிள் தான், மரங்களோட வேர் வந்து உள்ளே இறங்கி அந்த மண்ணுக்கு வந்து ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்கும். அப்போ தான் நம்ம மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து மண்ணுக்குள்ளே இறங்கும். ஸோ அப்படி இறங்கும் போது தான் மழை தண்ணி விழும்போது தான் வந்து அந்த மண்ணோட ஆல்கலைனிட்டியும் குறையும். ஸோ அதனால எல்லாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு மரமாச்சும் வீட்டுக்கு வெளியில் இந்த ரோடு சைடில் கூட வைக்கிறதுக்கு பாருங்கள். அது வந்து ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட நர்சரியிலேருந்து இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மண் அடிக்கிறவங்கக்கிட்ட மண் வாங்குகிறோம் பார்த்துட்டிங்களா, அந்த மண் வந்து அவங்க ஜேசிபி வச்சு தான் எடுத்திருப்பாங்க. ஸோ வந்து அது அடி லேயர் மண்ணாக இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் ஆல்கலைனாக தான் இருக்கும். அந்த மண்ணில் வந்து நம்மளுக்கு இந்த லோட்டஸ் வளராது, வாட்டர் லில்லி வந்து தப்பிச்சுக்கும். ஸோ அதனால அது ஒரு ரீசன் தான். இந்த ரெட் சாயில் வாங்கும்போது, நர்சரியில் வாங்கும்போது அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த மண்ணை வந்து நம்ம வந்து டப்பில் சாணகமும் நம்ம தேவையான உரமெல்லாம் லேயர் பை லேயராக போட்டு தண்ணி தெளிச்சு விட்டு சாக்கு போட்டு மூடி விட்டுட்டு அதை வந்து கண்டிஷன் பண்ண பிறகு தான் நம்மளோட பாட்டிங்க்கு நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி கண்டிஷனிங் ப்ரிப்பேரிங்கெல்லாம் பண்ண மண் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரெட் சாயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த லாட்டஸோட பாட்டிங்க்காக. ஸோ வந்து அதுவும் எல்லோரும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எனக்கு க்ளே எல்லாம் கிடைக்காது, இல்லை கார்டன் சாயில் கூட இல்லை, இந்த ரெட் சாயில் மட்டும்தாங்க கிடைக்கிது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட மண்ணை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலேயே ஆகும். மாட்டு சாணம்லாம் போட்டு வச்சு லேயர் லேயராக போட்டு அதை வந்து அதில் மக்க வச்ச பிறகு அந்த மண்ணோட கலரே அப்படியே கருப்பாக சேஞ்ச் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த மண்ணை வந்து அடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் நார்மல் சாயிலை போட்டு பிளான்டிங் பண்ணிங்கன்னா கூட அந்த ஆல்கலினிட்டி ரொம்ப எஃபெக்ட் பண்ணாது பிளான்ட்டுக்கு. நம்ம மிராக்கிள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்கள். ரெட் சாயில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு. அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு நார்மலாக நம்மளோட மரத்துக்கடியிலலாம் இருக்கிற அப்படியே சூப்பரான அந்த ஃபெர்டைல் சாயில் கிடைக்கும்னா எதுவும் கவலையே வேண்டாம். அந்த மண்ணை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்மளோட வாட்டர் பாப்பி அழகாக இருக்குல்ல, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் அதில் வந்து ஃப்ளவர் வந்திருக்கு. இந்த பிளான்ட் வந்து இப்போ தான் நல்லா வளர்ந்துருக்கு, கொஞ்சம் டல்லாக இருந்தது. நம்மளோட கர்ணா வந்து இன்றைக்கி தனியாகவே மலர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி நம்ம மலர வச்சது தான் இன்னும் அது மலர்ந்துருச்சு. கலர் தான் கொஞ்சம் டல் ஆகிடுச்சு வெயிலுக்கு. ஸோ வந்து நம்மளோட மண்ணை நம்மளோட கிளைமேட்டுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து நம்மளோட பிளான்ஸை வந்து பாட்டிங் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி சாயிலை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இல்லைன்னா கார்டன் சாயில் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து தண்ணி ஊற்றுற அளவுக்கு ஹாஃப் பாட்டுக்கு வந்து இடம் விட்டுட்டு தான் நம்ம வந்து நம்மளோட பிளான்ட்டை எப்போவுமே பாட்டிங் பண்ணணும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து வெயில் அதிகம். ஸோ நம்ம வந்து நிறைய பாட்டிங் மிக்ஸ் போட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு இடம் இல்லாமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயில் சீசனில் நம்மளோட பிளான்ட் அழுகி போயிடும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து லாட்டஸே வளராது அப்படின்னு வந்து ஒரு கமெண்ட்டை கொடுத்துருவாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து பாருங்கள், நம்மளோட அமார்ஜியா வந்து தானாகவே மலர்ந்துருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃப்ளவர் வந்து தனியாக மலருது. நம்ம அன்றைக்கி மலர வச்சு நம்மளோட ரெட் பியோனி தான் இது. இங்கே ஒரு அமரி பியோனி இருக்குது. ஃபஸ்ட்டு மலர்ற ஸ்டேஜ் தான், நம்ம தொட்டு கொடுத்தாலே மலர்ந்துடும். பாருங்கள், இது வந்து மஹிமா. மஹிமா வந்து தனியாகவே மலர்ந்துருச்சு. ஆக்சுவலி வந்து இதோட ஃப்ளாட்டிங் லீஃப் கூட வந்த பட்டு தான் இது. இன்னும் வந்து இதில் நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் வரும், ரொம்ப சூப்பராக அழகாக. பட் ஆனால் இது வந்து தனியாக மலர்ந்துருச்சு. இந்த ஃப்ளவரும் மலர வைக்கலை, ஏன்னா சின்னதாக இருக்குது ஃப்ளவர். இன்னும் பெரிய பெரிய ஃப்ளவர் வரும். இப்போ தான் அதில் ஸ்டாண்டிங் லீஃபே வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளோட எப்போவும் ஹிட்டாக இருக்கிற ப்ளூமிங் மிஷின் அமெரிக்கா மீலியா இன்றைக்கும் இதில் மலர வைக்கிறதுக்கு ஃப்ளவர் இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ளவரு.
இன்னும் நிறைய பட்டி இருக்குது. நம்மளோட அருணிமா எல்லாம் கொட்டிடுச்சு லீஃபெல்லாம். இங்கே பாருங்கள், இன்னொரு அமோர்ஜியா இருக்குது. நாளைக்கு இதுவே தனியாகவே மலர்ந்துடும். நம்ம மலர வச்சாலும் ஓகே தான். தொட்டா மலருங்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குது. இங்கேயும் ஒரு அருணிமாவுக்கு ஒரு பட்டு வந்துட்டுருக்கு பாருங்க. இது வந்து நம்மளோட இன்னொரு டப்பில் இருக்கிற கர்ணா தான். இதெல்லாம் கூட தனியாக மலரும். கர்ணா எல்லாம் கூட அப்படியே ஒரு 3/4 மலர்ந்த மாதிரி தனியாகவே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தா போதும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃப்ளவர் குட்டியாக இருக்குது. இதோட ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான் அது இந்த பிளான்ட்டில். நம்மளோட திலன் பாருங்கள், திலனில் வந்து 2 பட்டு வந்திருக்கு. நம்மளோட ஒயிட்டு ஸ்னோஃப்ளேக் இது. பிங்க் க்ளவுட்லேயும் நிறைய பட்டு இருக்குது. அகிலா பாருங்கள், அகிலாவோட பட்டு தான் அழகே. பட்டு தான் வந்து ஃப்ளவரோட அழகாக இருக்குதுன்னு எனக்கு தோணியிருக்கு. இங்கே பாருங்கள், 2 பேரும் ஹைட்டாக வளர்ந்து நிற்கிறாங்க, ட்வின்ஸு. இது வந்து நம்மளோட அமோர்ஜியா தான். இது நம்மளோட அதிதி. அதிதி பாருங்கள், ஃப்ளாட்டிங் லீஃப் வரும்போதுலேருந்தே பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இது நம்மளோட ராணி ரெட்டு. கொஞ்சம் வந்து கலர் டல் ஆகிடுச்சு. ஒரு 3-4 டேஸ் ஆகிடுச்சு. இப்போ இது 3 டேஸ் 4 டேஸ் ஆகுது. 3 நாளாக 4 நாளான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் வந்து அவ்வளோ டேஸ் ஆகிடுச்சு, கலர் டல் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ராணி ரெட்டை வந்து தாமரைகளோட ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ராஜா வந்து நம்ம தமோவே தான், கிங் ஆஃப் லோட்டஸ். இன்னும் பட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்மளோட மிதிலாவில் கூட பட்டு இருக்குது. இன்னும் அது பெருசாக ஆகலை. நம்மளோட டேங்கில் இப்போ தான் பெரிய பெரிய லீஃப் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் வந்து அடுத்ததான் நம்மளுக்கு ஸ்டாண்டிங் லீஃப் வரும். ஆமாம், இங்கே கூட ஒரு ஸ்டாண்டிங் லீஃப் மாதிரி ஒரு லீஃப் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் பல பட்டும் வந்து காஞ்சு போயிடுச்சு எனக்கு. நம்மளோட பீம் பாருங்கள், இதோட பட்டும் கொஞ்சம் காயற மாதிரி இருக்குது. மலர வைக்கலாம்னு நினைக்கிறேன் நாளைக்கெல்லாம். பாருங்கள், நம்ம வட்ஸானாலும் இங்கே ஒரு பட்டு காஞ்சு போச்சு. அப்பப்போ அப்படியும் நடக்கும். அதே மாதிரி நம்மளோட வைடூரியாவில் வந்து ஃப்ளவர் வந்து மலர்ற மாதிரி இருந்துச்சு. தான் இங்கே பாருங்கள், வைடூரியா சூப்பராக இருக்கு. ஆனால் இதோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒரு க்ரீனிஷ் உள்ள வர மாதிரி. இது ஒரு புது வெரைட்டி. இது வந்து கேரளாவில் ஹைப்ரிட் பண்ண ஒரு வெரைட்டி தான். பட் இது வந்து ஃப்ளாட்டிங் லீஃப் கூட வந்திருக்கறனால ஆக்சுவலி இந்த ஃப்ளவரோட ஃபுல்லான அந்த அழகு வந்து இதில் வரல. எப்போவுமே அப்படி தான் நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ளாட்டிங் லீஃப் கூட வர பட்டில் நம்மளுக்கு அது பார்க்க முடியாது. பிளான்ட் மெச்சூர் ஆன பிறகு வர பட்டு தான் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக அழகாக வரும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எல்லோ அண்ட் க்ரீன் ஷேடு வந்து மிக்ஸ் ஆன மாதிரி வரும். இங்கேயும் ஒரு பட்டு இருக்குது. டிப்பில் வந்து ஒரு பிங்க் ஷேட் இருக்குது. இது வந்து நம்மளோட D9 தான். மலர வைக்கலாம். இதில் இன்னும் 2-3 பட்டு இருக்குது. இங்கே ஒரு குட்டி பட்டு ஒன்று இருக்குது. ஆக்சுவலி D9 வந்து ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் தான். ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததா எனக்கே இது ப்ளூம் ஆகிடுச்சு. நல்ல ஒரு ரொம்ப ஒரு பிங்க் ஷேடு தான் D9. இது ஒரு வியட்நாம் வெரைட்டி தான். இப்போ நல்லா ஃப்ளவராக ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ஃப்ளாட்டிங் லீஃப் கூட வந்தால் ஃபஸ்ட்டு பட்டு தான். பெருசாகி ஃப்ளவர் வரும்போது ரொம்ப அழகாக வரும். எப்போ சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளவர் இது. சூப்பராக இருக்குல்ல D9. இன்னும் பட்டு இருக்குது, இங்கே இருக்குது. இதோட பட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. உருண்டையாக இருக்கும். இங்கேயும் இருக்குது. இன்னும் இங்கேயும் உள்ளேருந்து வருதான்னு தெரில. திரும்பவும் இந்த பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து திரும்பவும் வந்து இதுக்கு வந்து மருந்தெல்லாம் அடிக்கணும். கிட்ட சொல்கிறது தான் திரும்பவும் சொல்கிறேன். உங்களோட பிளான்ஸை வந்து நீங்கள் நேசிங்க. உங்களோட பிளான்ஸ் வந்து உங்களையும் நேசிக்கும். அதுதான் நம்மளோட ஃப்ளவர்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் இந்த மாதிரிலாம் நிறைய ஃப்ளவர்ஸ் கொண்டு வர முடியும். நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து நம்ம வந்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து செஞ்சு காட்டணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் இது செய்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ணது என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய குழந்தைங்க தான். ரொம்ப அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் thank you சொல்ல வேண்டியது இருக்குது. எனக்கு கைட் பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாரையுமே வந்து இந்த டைமில் நான் வந்து நினைக்கிறேன். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய டவுட்டுக்காக நான் நிறைய பேரை கால் பண்ணி கேட்பேன். எல்லோரும் எனக்கு வந்து நிறைய வந்து அதுக்கான கைடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் மேக்ஸிமம் நம்ம கேட்குற கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற மண்ணோட அந்த ஒரு டெக்ஸ்டர் தெரியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் மண் ஆல்கலைனாக இருக்குது, கேரளாவில் அசிடிக்காக இருக்கும். ஸோ அவங்க சொல்கிற சொல்யூஷன்ஸ் வந்து நிறைய எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியல. ஸோ வந்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு. இந்த மாதிரி மண்ணோட ஆல்கலைனிட்டியும் பிரச்சனை எல்லாம் பார்த்ததுனால இன்றைக்கி எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கவும் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ வந்து எப்போவுமே வந்து நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வரும்போது நம்ம வந்து கடவுளை பழிக்கிறது இல்லைன்னா சோகமாக அப்படியே அவ்வளோதான் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ஒரு பாடத்தை தான் கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் நம்ம வந்து கற்றுக்கிற பாடங்கள் நம்மளுக்கு வந்து என்றைக்குமே வந்து வேஸ்ட் ஆகாது. அது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வந்து யூஸ் ஆகும். அதிலிருந்து கற்றுக்கிட்டு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறவங்க தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். ஸோ அதனால எல்லாரும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயங்கள் செய்யும்போது நம்மளுக்கு ஏதாவது தடுமாற்றங்கள் பிரச்சனைகள் வரும்போது அதை சொல்யூஷன் பண்ணி கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோடயே வந்து நீங்கள் வந்து முன்னாடி போங்க. கண்டிப்பாக நம்மளால் அது எல்லாமே செய்ய முடியும். இது வந்து நம்மளோட அமெரிக்கா மெலியா இங்கே ஒரு ஃப்ளவர் இருக்குது, இதே மலர வச்சு ஜஸ்ட்டு தொட்டோடனே மலர்ந்துருச்சு பாருங்கள். அமெரிக்கா மெலியா ஒரு ப்ளூமிங் மிஷினே தான். எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வருது பாருங்கள். அதே மாதிரி சூப்பரான ஸ்மெல்லு வேறு, அவ்வளோ அழகாக இருக்கும் இதோட ஸ்மெல்லு. ஆக்சுவலி வந்து இங்கே இருக்கிற பூவெல்லாம் நான் சாமிக்கே சமர்ப்பணம் பண்ணுறேன். ஆனால் எனக்கு எடுக்கிறதுக்கு மனசில்லை. டெம்பிளுக்கு போகும்போது மட்டும்தான் நான் வந்து கோவிலுக்கு போகும்போது மட்டும் எடுப்பேன். மித்தபடி சர்வம் சிவார்ப்பணமஸ்து. எல்லா பூவும் கடவுளுக்கே. இந்த லாட்டஸ் ஜேர்னியில் எனக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாருக்கும் நான் வந்து என்னோடய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த அளவுக்காவது என்னால் கொண்டு வர முடிஞ்சது வந்து உங்களோட சப்போர்ட்னால தான். எனக்கிட்ட நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பர்சனலாக மெசேஜ் அனுப்பிச்சு சப்போர்ட் பண்ணுவாங்க. பிளான்ஸை வாங்குவாங்க நிறைய பேர் என்கிட்ட. சில பேர் சொல்லுவாங்க, உங்ககிட்ட வாங்கணுன்னே தோணும், ஏன்னா வந்து நம்ம ஊர்லேயே வாங்கலாமே அப்படின்னெல்லாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி என்கிட்டயே மட்டும் மட்டும் வாங்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் அதே மாதிரி எனக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கும் ஒரு டைம் வாங்கினவங்களுக்கு கூட நான் வந்து நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுடைய எல்லாரோடையுமே வந்து சப்போர்ட்டு தான் இன்றைக்கி இங்கே நிற்கிற பிளான்ஸ் எல்லாமே. ஸோ வந்து எல்லாருக்கும் நன்றி. I am so happy. இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான் எனக்கு. இப்போ வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா பயங்கர வெயில் அடிக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த வெயிலெல்லாம் தெரியல. ஏன்னா வந்து என்னோடய பிளான்ஸை பார்க்க பார்க்க நான் வெயிலெல்லாம் மறந்து போயிடுறேன். <laughs> ஸோ வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.